திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோயில் உள்ள கருவூரார் சித்தரோட சந்நிதி. கருவூரார் சித்தர் சிறந்த சிவபக்தர். பதினெட்டு சித்தர்களில் ஒருவர், போகரின் சீடர். இவருடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, ஸ்ரீரங்கத்தில் அந்த காலத்தில் ஒரு தாசி ஒருத்தவர் சிறந்த பெருமாள் பக்தியாக இருக்கா. இவ்வாறு இருக்க ஞானிகளையும் அடியார்களையும் உபசரிப்பதில் வழக்கமாக கொண்டிருக்கா. அவ்வாறு இருக்க அதே நேரத்தில் அந்த ஸ்ரீரங்கம் பகுதியில் கருவூரார் சித்தர் வர, கருவூரார் சித்தர் வருகை அறிஞ்சிக்கிட்டு இந்த தாசி தான் வீட்டுக்கு வருமாறு அழைக்கிறா. பொதுவாக ஞானிகள் யாரும் தாசி வீட்டுக்கு போக மாட்டாங்க. கருவூரார் சித்தர் ஞானம் பெற்றவர் தாசி வீட்டுக்கு போயிடுறா. பகல் பொழுது முழுக்க போகல, இரவு போயிடுறா. இரவு முழுது தாசி வீட்டிலே இருக்கா. முழுக்க முழுக்க ஆன்மீக சிந்தனைகளே பேசப்படுது. அந்த தாசி காதல் தேன் பாய்தல் போல இருக்கு அந்த சிந்தனைகள், ஆன்மீக சிந்தனைகள். இவ என்ன பண்ற, பொழுதே விடியக்கூடாதுங்கிற அளவுக்கு செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்க. பொழுது விடிஞ்சு போயிடுது. இவர் பொழுது விடிஞ்ச காலத்தில் ஒரு நவரத்ன மாலையை இந்த தாசிக்கு பரிசாக கொடுத்துட்டு போயிடுறா. இவ்வாறு இருக்க அந்த நவரத்ன மாலையை பக்தி சிரத்தையோட தாசி போட்டுக்கிட்டு ஸ்ரீரங்கம் பெருமாள் தரிசனத்துக்கு போறா கோயிலுக்கு. அதே சமயத்தில் ஸ்ரீரங்கத்தில் கலவரமாக இருக்கு, பெருமாள் கழுத்தில் இருக்கக்கூடிய நவரத்ன மாலை திருடு போயிட்டு அப்படின்ட்டு. அப்போ தாசியும் அதே சமயத்தில் வந்துடா. தாசி கழுத்தில் இருக்கக்கூடிய நவரத்ன மாலையை பார்த்து காவலாளிகள், உனக்கு இது எப்படி கிடைச்சது, பெருமாளோட நவரத்ன மாலை உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்க, இவர் கருவூரார் சித்தர் கொடுத்ததா சொல்றாங்க. கருவூரார் சித்தர் எப்படி உன் வீட்டுக்கு வருவார், நம்ப மாட்டாங்க. கருவூரார் சித்தர் அழைக்கிறாங்க. கருவூரார் சித்தர் வந்துடுறார், நடந்ததை சொல்றார். இது பெருமாள் கொடுக்க சொல்லி கொடுத்த மாலை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறார். யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போ அவர் பெருமாளையே அழைக்கிறார் உண்மையை சொல்ல சொல்லி. பெருமாள் அசிரியராக விண்ணிலிருந்து சொல்றார். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர் இந்த கருவூரார் சித்தர். அது மட்டும் கிடையாது, இவர் ஒருமுறை நெல்லையப்பர் கோயிலுக்கு சிவதரிசனத்துக்கு போறார். சிவாலயத்தில் போய் நின்று நெல்லையப்பா நெல்லையப்பா நெல்லையப்பான்னு அழைக்கிறார். சிவபெருமான் செவி கொடுக்கல, நைவேத்திய காலமானதுனால இவர் கோபப்பட்டு இங்கே சிவபெருமான் இல்லை, எல்லாமே எருக்கஞ்செடி முளைக்கட்டுண்டு போயிறார். கோயில் முழுக்க எருக்கஞ்செடி முளைச்சி கோயில் கோபுரத்தையே மறைக்கிற அளவுக்கு எருக்கஞ்செடி முளைச்சிடுது. இங்கிருந்து அவர் நெல்லையப்பர் கோயிலேருந்து மானூர்ன்ற இடத்துக்கு போயிடுறார். இப்போ சிவபெருமானே என்ன பண்றார், அவருடைய கோபத்தை போக்கி மானூர்லேருந்து நெல்லையப்பர் கோயில் வர வரைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பொற்காசுகளை கொடுத்து அவருடைய கோபத்தை சமாதானப்படுத்தி காட்சி கொடுக்குறார். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர் கருவூரார் சித்தர். இவர் கரூரில் பசுபதீஸ்வரர் கோயிலில் ஆனிலையப்பரோட ஐக்கியமாக.